வணக்கம். மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஒவ்வொரு நாளும் மக்கள் நலத்திட்டங்களை தீட்டி செயல்படுத்தி வருகிறார். அவற்றில் முதன்மையானவற்றை தொகுத்து என்றும் முதல்வர் என்ற தொகுப்பில் காணொலியாக பார்த்து வருகிறோம். அதன்படி இந்த வாரம் நடந்த முக்கியமான நடவடிக்கைகளை தற்போது பார்க்கலாம். இது என்றும் முதல்வர். ஜனவரி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் காஞ்சிபுரத்தில் நடைபெற்ற மொழிப்போர் தியாகிகள் வீர வணக்க நாள் பொதுக்கூட்டத்தில் கலந்து கொள்ள செல்லும் வழியில் பேரறிஞர் அண்ணா அவர்களின் நினைவில்லத்திற்கு சென்று அவரது திருவுருவச் சிலைக்கு மலர் மாலை வைத்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார். ஜனவரி இருபத்தி ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எழுபத்தி ஏழாவது குடியரசு நாளையொட்டி மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில், பன்முக இந்தியாவை கொண்டாடுவோம், அனைவருக்கும் எனது குடியரசு நாள் வாழ்த்துகள், வெல்வோம் ஒன்றாக என்று குறிப்பிட்டுள்ளார். மாண்புமிகு தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் சென்னை காமராசர் சாலையில் நடைபெற்ற குடியரசு நாள் விழாவில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் முன்னிலையில் தேசிய கொடியினை ஏற்றி வைத்து மரியாதை செலுத்தினார். சென்னை காமராசர் சாலையில் நடைபெற்ற குடியரசு நாள் விழாவில் வீரதீர செயலுக்கான அண்ணா பதக்கங்கள், காந்தியடிகள் காவலர் பதக்கங்கள், கோட்டை அமீர் மத நல்லிணக்க பதக்கம், டாக்டர் நாராயணசாமி நாயுடு வேளாண்மை விருது, சிறந்த காவல் நிலையத்திற்கான முதலமைச்சரின் கோப்பைகள் ஆகிய பதக்கங்களையும் கோப்பைகளையும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வழங்கி சிறப்பித்தார். தஞ்சாவூர் மாவட்டம் செங்கிப்பட்டியில் கழக துணை பொதுச் செயலாளர் கனிமொழி கருணாநிதி அவர்கள் தலைமையில் நடைபெற்ற வெல்லும் தமிழ் பெண்கள் கழக டெல்டா மண்டல மகளிர் அணி மாநாட்டில் கலந்து கொள்ள வருகை தந்த கழக தலைவரும் மாண்புமிகு முதலமைச்சருமான மு க ஸ்டாலின் அவர்களுக்கு பெருந்திரளான கழக மகளிர் அணி தொண்டர்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர்.
வெல்லும் தமிழ் பெண்கள் கழக டெல்டா மண்டல மகளிர் அணி மாநாட்டில் கலந்து கொண்டு உரையாற்றிய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள், நடக்கப்போகும் தேர்தல் மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி வெர்சஸ் என்டிஏ கிடையாது, தமிழ்நாடு வெர்சஸ் என்டிஏ எனவும், மீண்டும் எடுபிடிகளை வைத்துக் கொண்டு டெல்லியில் இருந்தே தமிழ்நாட்டை ஆளலாம் என்று பாஜக நினைக்கிறது, இனி எந்த கெட்டப்பில் வந்தாலும் உங்களுக்கு கெட் அவுட் தான் என்றும் எழுச்சி உரையாற்றியுள்ளார். கழகத் தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் முன்னிலையில் தஞ்சாவூர் மாவட்டம் செங்கிப்பட்டியில் முன்னாள் அமைச்சர் வைத்திலிங்கம் அவர்கள் ஏற்பாட்டில் மாற்றுக் கட்சியைச் சேர்ந்த பத்தாயிரம் பேர் தங்களை திராவிட முன்னேற்றக் கழகத்தில் இணைத்துக் கொண்ட விழாவில் உரையாற்றிய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள், தேர்தல் நெருங்கிக் கொண்டிருக்கிறது, நம்முடைய பணி மும்முரமாக இருக்க வேண்டும் என்று குறிப்பிட்டார். ஜனவரி இருபத்தி ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நந்தம்பாக்கம் சென்னை வர்த்தக மையத்தில் உலக மகளிர் உச்சி மாநாடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தொடக்க விழாவில் தமிழ்நாட்டில் தொழில்துறைகளில் பெண்களின் பங்களிப்பை மேம்படுத்துவதற்கான ஒத்துழைப்பை வலுப்படுத்தும் வகையில் யுஎன்டிபி, ஐபிஇ குளோபல் மற்றும் பல்வேறு தொழில் நிறுவனங்கள் உள்ளிட்ட அமைப்புகளுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் முன்னிலையில் மேற்கொள்ளப்பட்டன. மேலும் தமிழ்நாடு மகளிர் மேம்பாட்டு நிறுவனம், அண்ணல் அம்பேத்கர் தொழில் முனைவோர் திட்டம், தாட்கோவின் சிஎம் அரைஸ் திட்டம், கலைஞர் கைவினை திட்டம் உள்ளிட்ட பல்வேறு திட்டங்களின் கீழ் மகளிருக்கு தொழில் தொடங்க கடன் உதவிகளை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார். மேலும் உலக மகளிர் உச்சி மாநாடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தொடக்க விழாவில் உலக வங்கியின் ரூபாய் ஆயிரத்து நூற்று எண்பத்தி ஐந்து கோடி நிதி உதவியுடன் ரூபாய் ஐந்தாயிரம் கோடி மதிப்பீட்டிலான தமிழ்நாடு மகளிர் வேலைவாய்ப்பு மற்றும் பாதுகாப்பு திட்டத்தை தொடங்கி வைத்தார். தொடர்ந்து நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் திறன் பயிற்சி பெற்ற மாணவிகளுக்கு பணி நியமன ஆணைகளை வழங்கினார். மேலும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் முன்னிலையில் மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை சார்பில் கருப்பை வாய் புற்றுநோயை தடுத்திடும் வகையில் முதற்கட்டமாக தருமபுரி, பெரம்பலூர், திருவண்ணாமலை மற்றும் அரியலூர் ஆகிய நான்கு மாவட்டத்தில் உள்ள அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் பதினான்கு வயதுடைய முப்பதாயிரத்து இருநூற்றி ஒன்பது மாணவிகளுக்கு ஹெச் பி வி தடுப்பூசி வழங்கிடும் திட்டத்தினை பொது சுகாதார மற்றும் நோய் தடுப்பு மருந்துத்துறை இயக்குநர் டாக்டர் கே சோமசுந்தரம் அவர்களிடம் வழங்கி தொடங்கி வைத்தார். தொடர்ந்து உலக மகளிர் உச்சி மாநாடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தொடக்க விழாவில் மகளிர் விடியல் பயணம் மேற்கொள்ளும் வகையில் பத்து பிங்க் பேருந்துகள், மகளிர் பாதுகாப்பிற்காக பயன்படுத்தப்படும் வகையில் மகளிர் காவலர்களுக்கான வாகனங்கள், மகளிருக்கான பிங்க் ஆட்டோக்கள் ஆகியவற்றின் சேவைகளை கொடியசைத்து தொடங்கி வைத்தார்.
உலக மகளிர் உச்சி மாநாடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறை தொடங்கி வைத்து உரையாற்றிய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள், கல்வி கற்க, சுதந்திரமாக வாழ, மரியாதையான ஊதியம் பெற, தொழில் முனைவோர்களாக மாற என பெண்களின் முன்னேற்றத்திற்குரிய கட்டமைப்பை இந்த அரசு உருவாக்கும் என்று உறுதிபட குறிப்பிட்டார்.
முழுக்க முழுக்க நம்ம திராவிட மாடல் அரசினுடைய திட்டங்களோட ஒத்து போகக்கூடிய குறிக்கோள்களை இந்த தமிழ்நாடு மகளிர் வேலைவாய்ப்பு மற்றும் பாதுகாப்பு திட்டம் கொண்டிருக்கு. அதனால தான் இந்த உச்சி மாநாட்டுக்கு அழைப்பாளராக இல்லாமல் உங்களில் ஒருத்தனா, இன்னும் சொன்னால் ஒரு பார்ட்னராக நான் வந்திருக்கிறேன். ஆண் பெண்ணுக்கு இடையிலான பாலின இடைவெளியை குறைச்சா பொருளாதாரம் வேகமாக வளரணும்னு ஐஎம்எஃப் அமைப்பே சொல்லுது. நாங்களும் ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள ஒரு ட்ரில்லியன் டாலர் பொருளாதாரம் கொண்ட தமிழ்நாடு என்னும் எங்கள் இலக்கை அடைய பெண்கள் தான் முக்கிய பங்கு வகிக்கணும்னு செயல்பட்டு வரோம். இந்த உலக மகளிர் உச்சி மாநாட்டில் தமிழ்நாட்டு பெண்களுக்கு நான் தரக்கூடிய பிராமிஸ் என்னன்னா, ஒவ்வொரு பெண்ணும் கல்வி கற்கக்கூடிய ஒவ்வொரு பெண்ணும் சுதந்திரமாக வாழ, பெண்கள் மரியாதையான ஊதியத்தை பெற்றிட, பெண்கள் தொழில் முனைவோர்களாக மாற, பெண்கள் எந்தவித அச்சமில்லாமல் வாழ எனது தலைமையிலான உங்க திராவிட மாடல் அரசானது உரிய கட்டமைப்பை உருவாக்கும். அதற்காக தொடர்ந்து உழைக்கும்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாடு டாக்டர் எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகம் சார்பில் சைதாப்பேட்டை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சென்னை கிண்டி கிங் நோய் தடுப்பு மற்றும் ஆராய்ச்சி நிலைய வளாகத்தில் ரூபாய் நானூற்றி பதினேழு கோடியே ஏழு லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்படவுள்ள குழந்தைகளுக்கான உயர் சிறப்பு மருத்துவமனை மற்றும் ஆராய்ச்சி நிலைய கட்டடத்திற்கு அடிக்கல் நாட்டினார். ஜனவரி இருபத்தி எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கும்பகோணத்தில் நடைபெற்ற இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கின் மஹல்லா ஜமாஅத் ஒருங்கிணைப்பு மாநில மாநாட்டில் கலந்து கொண்டு உரையாற்றினார். அப்போது யார் நமக்கு உரிமையை பெற்றுத் தருவார்கள் என்றும் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் தோழர்கள் பரப்புரையை தொடங்குங்கள் என்றும் குறிப்பிட்டார்.
ஜனவரி இருபத்தி ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தாறு. கோவையில் நடைபெற்ற முதலாவது சர்வதேச ஜவுளி தொழில் மாநாடு முன்னூற்று அறுபதில் காணொலியில் உரையாற்றிய மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஜவுளி நிறுவனங்கள் நெசவு, பின்னல் ஆடைகளுக்கு நவீன இயந்திரங்களை கொள்முதல் செய்ய இருப்பது சதவிகித மூலதன முதலீட்டு மானியம் வழங்கப்படும் என்று தெரிவித்தார். சென்னை கலைவாணர் அரங்கத்தில் இந்தியா உலகளாவிய கல்வி மாநாடு இரண்டாயிரத்து இருபத்தாறு தொடக்க விழாவில் தமிழ்நாடு அறிவுசார் நகரம் திட்டத்திற்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அடிக்கல் நாட்டினார். மேலும் அறிவு, புதுமை மற்றும் திறன் மேம்பாட்டின் உலகளாவிய மையமாக தமிழ்நாட்டினை வலுப்படுத்தும் விதமாக பல்வேறு நாடுகளின் பல்கலைக்கழகங்கள் மற்றும் கல்வி நிறுவனங்களுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மற்றும் விருப்ப கடிதங்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் முன்னிலையில் கையெழுத்திடப்பட்டன. உயர்கல்வி நிறுவனங்களில் சமத்துவ ஊக்குவிப்பு தொடர்பான யு ஜி சி விதிகள் இரண்டாயிரத்து இருபத்தாறை வரவேற்றுள்ள மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இந்த விதிகளை மேலும் வலுப்படுத்துவது மட்டுமல்லாமல் அதில் உள்ள அமைப்பு ரீதியிலான குறைகளை களையும் வகையில் திருத்தி அமைக்க வேண்டும் என்றும் முறையாக நடவடிக்கைகளை எடுக்கும் வகையில் செயல்படுத்திட வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார். திருவிகநகர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பெரம்பூர் நெடுஞ்சாலையில் வடசென்னை வளர்ச்சித் திட்டத்தின் கீழ் சென்னை பெருநகர் வளர்ச்சிக் குழுமம் சார்பில் ரூபாய் இருபத்தோரு கோடியே ஐம்பது லட்சம் செலவில் கட்டப்பட்டுள்ள அண்ணல் அம்பேத்கர் திருமண மாளிகையை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்து பத்து இணைகளுக்கு திருமணத்தை நடத்தி வைத்து சீர்வரிசை பொருட்களை வழங்கி மணமக்களை வாழ்த்தினார்.
வடசென்னை வளர்ச்சித் திட்டத்தின் கீழ் கட்டப்பட்டுள்ள அண்ணல் அம்பேத்கர் திருமண மாளிகையை திறந்து வைத்து பத்து இணையர்களுக்கு திருமணத்தை நடத்தி வைத்து உரையாற்றுகையில் ரூபாய் ஐநூற்று பதினாறு கோடி மதிப்பீட்டில் சென்னையில் மேலும் பத்தொன்பது மேம்பாலங்கள் உருவாக்கப்படும் என்று தெரிவித்தார். திராவிட மாடல் அரசு ஆட்சிக்கு வந்த ஆயிரத்தி எழுநூற்று இருபத்தி எட்டு நாட்களில் நான்காயிரம் திருக்கோவில்களில் குடமுழுக்குகள் நடத்தப்பட்டுள்ளது குறித்து மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், ஆட்சிக்கு வந்த ஆயிரத்தி எழுநூற்று இருபத்தி எட்டு நாட்களில் நான்காயிரம் திருக்கோவில் குடமுழுக்குகள். இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டில் ஆயிரமாவது குடமுழுக்கு மேற்கு மாம்பலம் காசி விஸ்வநாதர் திருக்கோவில். இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் இரண்டாயிரமாவது குடமுழுக்கு மயிலாடுதுறை கீழப்பரசலூர் வீரட்டேஸ்வரர் திருக்கோவில். இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டில் மூன்றாயிரமாவது குடமுழுக்கு நாகை திருப்புகலூர் அக்னீஸ்வரர் திருக்கோவில். நான்காயிரமாவது குடமுழுக்கு பெரம்பூர் சேமாத்தம்மன் திருக்கோவிலில். இதுவரை இப்படி ஒரு சாதனை தமிழ்நாட்டின் வரலாற்றில் இல்லை. மதவாத அரசியல் செய்வோருக்கு தமிழ்நாட்டில் இடமில்லை என்று குறிப்பிட்டுள்ளார். ஜனவரி முப்பது இரண்டாயிரத்து இருபத்தாறு சென்னையில் நடைபெற்ற என் டி டிவி தொலைக்காட்சி நிறுவனத்தின் தமிழ்நாடு உச்சி மாநாட்டில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கலந்து கொண்டு உரையாற்றினார். அப்போது நாட்டுக்கே வழிகாட்டும் திராவிட மாடல் ஆட்சியில் அடைந்துள்ள தமிழ்நாட்டின் வளர்ச்சியை ஊடகங்கள் மக்களுக்கு சொல்ல வேண்டும் என்று குறிப்பிட்டார். உத்தமர் காந்தியடிகள் அவர்களின் எழுபத்து ஒன்பதாவது நினைவு நாளையொட்டி தமிழ்நாடு அரசின் சார்பில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் சென்னை எழும்பூர் அரசு அருங்காட்சியகத்தில் அமைந்துள்ள உத்தமர் காந்தியடிகள் அவர்களின் திருவுருவச் சிலைக்கு கீழ் அலங்கரித்து வைக்கப்பட்டுள்ள அவரது திருவுருவப் படத்திற்கு மலர்தூவி மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து உத்தமர் காந்தியடிகளின் நினைவு நாளான தியாகிகள் நாளையொட்டி மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தலைமையில் சென்னை எழும்பூர் அரசு அருங்காட்சியகத்தில் மாண்புமிகு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், மாண்புமிகு அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், அரசு உயர் அலுவலர்கள் மற்றும் பணியாளர்கள் தீண்டாமை ஒழிப்பு உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர். சிவகங்கை மாவட்டத்தில் பல்வேறு அரசு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்காக மதுரையிலிருந்து சிவகங்கை செல்லும் வழியில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு பொதுமக்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை சார்பில் சுதந்திர போராட்ட காலத்தில் சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் வட்டம் சிராவயல் கிராமத்தில் உத்தமர் காந்தியடிகள் தோழர் ஜீவா சந்திப்பின் நினைவாக மூன்று கோடியே இருபத்தி ஏழு லட்சம் ரூபாய் செலவில் அவர்களது திருவுருவச் சிலைகளுடன் அமைக்கப்பட்டுள்ள அரங்கத்தை திறந்து வைத்து அவர்களது திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். மேலும் சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி கழனிவாசலில் ஐம்பது லட்சம் ரூபாய் செலவில் நிறுவப்பட்டுள்ள வீர கவியரசர் முடியரசன் அவர்களின் திருவுருவச் சிலையை திறந்து வைத்து அச்சிலை அருகில் வைக்கப்பட்டுள்ள அவரது திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். மேலும் சிவகங்கை மாவட்டம் குன்றக்குடியில் அமைக்கப்பட்டுள்ள தவத்திரு குன்றக்குடி அடிகளார் மணிமண்டபத்தில் தவத்திரு குன்றக்குடி அடிகளார் நூற்றாண்டு விழாவினையொட்டி நூற்றாண்டு விழா கல்வெட்டினை திறந்து வைத்து அடிகளார் அருட்நெறி சுவடுகள் நூறு நூலினை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வெளியிட்டார். ஜனவரி முப்பத்து ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தாறு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில் ரூபாய் நூறு கோடியே நாற்பத்தைந்து லட்சம் செலவில் புதிதாக கட்டப்பட்டுள்ள அரசு சட்டக்கல்லூரி வளாக கட்டடத்தை திறந்து வைத்து மாதிரி நீதிமன்ற கூடம், வகுப்பறைகள், அலுவலக அறைகள் ஆகியவற்றை பார்வையிட்டார். தொடர்ந்து சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி சட்டக்கல்லூரி வளாகத்தில் நடைபெற்ற அரசு விழாவில் ரூபாய் இரண்டாயிரத்து ஐநூற்று ஐம்பத்து ஒன்பது கோடியே ஐம்பது லட்சம் செலவிலான நாற்பத்து ஒன்பது முடிவுற்ற பணிகளை திறந்து வைத்து ரூபாய் பதிமூன்று கோடியே முப்பத்து ஆறு லட்சம் மதிப்பீட்டிலான இருபத்தி எட்டு புதிய திட்டப்பணிகளுக்கு அடிக்கல் நாட்டி பல்வேறு துறைகளின் சார்பில் பதினைந்தாயிரத்து நானூற்று ஐம்பத்து மூன்று பயனாளிகளுக்கு ரூபாய் இருநூற்று ஐந்து கோடியே ஆறு லட்சம் மதிப்பீட்டிலான அரசு நலத்திட்ட உதவிகளையும் வழங்கினார். மேலும் சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள எட்டு பேரூராட்சிகள், பதினோரு ஊராட்சி ஒன்றியங்களில் உள்ள இரண்டாயிரத்து நானூற்று ஐம்பத்தி இரண்டு ஊரக குடியிருப்பு மற்றும் மூன்று நகராட்சிகளில் இரண்டாயிரத்து நூற்று பத்தொன்பது கோடி ரூபாய் செலவில் காவிரி கூட்டு குடிநீர் திட்டத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைத்தார்.
அரசு விழாவில் உரையாற்றிய மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திராவிட மாடல் அரசின் திட்டமிட்ட செயல்பாடுகளால் அனைத்து துறைகளிலும் தமிழ்நாடு வளர்ச்சி அடைந்துள்ளது என்றும், தமிழ்நாட்டின் வளர்ச்சி குறித்து ஒன்றிய அரசின் பொருளாதார ஆய்வறிக்கையை பிரதமர் மோடியும் ஆளுநர் ரவியும் படிக்க வேண்டும் என்றும் தெரிவித்தார்.
ரெண்டு நாட்களுக்கு முன்ன ஒன்றிய அரசினுடைய பொருளாதார அறிக்கை வெளியாகி இருக்கு. ஒன்றிய அரசினுடைய பட்ஜெட்டுக்கு முன்னதான் இந்த அறிக்கை வந்திருக்கு. அதுலேயும் தமிழ்நாட்டை மனம் திறந்து பாராட்டி இருக்காங்க. புதிதாக தொழில் தொடங்குறத ஊக்குவிக்கும் நடவடிக்கையை தமிழ்நாடு அரசு மேம்படுத்தி இருப்பதா ஒன்றிய அரசு பாராட்டி இருக்கு. உற்பத்தி துறை வேலைவாய்ப்புல தமிழ்நாடு முதலிடம்னு ஒன்றிய அரசின் பொருளாதார அறிக்கை பாராட்டுது. பெண்களுக்கான வேலைவாய்ப்பை பெருக்கும் திட்டங்கள்ல தமிழ்நாடு தீட்டி இருக்கு. இது மற்ற மாநிலங்களுக்கு முன்னோடின்னு பெருமையா சொல்லியிருக்காங்க. இந்த அறிக்கையை மாண்புமிகு பிரதமர் அவர்களும் மாண்புமிகு ஆளுநர் அவர்களும் படிக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். ஸோ படிக்காம எந்த நிகழ்ச்சிக்கும் போயிடாதீங்க. நீங்க கொடுக்கிற அறிக்கை தான் அது. உங்க ஒன்றிய அரசு தந்திருக்கக்கூடிய அறிக்கை. தமிழ்நாட்டுக்கான தொழில் முதலீடுகள் வேறு மாநிலத்துக்கு போயிடுச்சுன்னு குற்றஞ்சாட்டி ஆளுநர் அவர்கள் குற்றஞ்சாட்டி வரக்கூடிய நிலையில தான் ஒன்றிய அரசின் அறிக்கை தமிழ்நாட்டை இன்றைக்கு பாராட்டி இருக்கு. கிராமப்புற பொருளாதாரத்தோட முதுகெலும்பா இருந்து வந்த மகாத்மா காந்தி பெயரில் அமைந்துள்ள நூறு நாள் வேலை திட்டத்தை ஒன்றிய பாஜக அரசு காலி பண்ணிட்டு வேற பேர்ல புது திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. நீங்க எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. அவங்களுக்கு மகாத்மா காந்தியும் பிடிக்காது, மக்கள் நல்லா இருந்தாலும் பிடிக்காது. அதான் இப்படி பண்றாங்க. இதை எதிர்த்து திமுக சார்பில், காங்கிரஸ் கட்சியின் சார்பில், ஏன் பல்வேறு கட்சிகளின் சார்பில் தமிழ்நாடு முழுக்க ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்றிருக்கிறது, நடத்தி இருக்கிறோம். நாடாளுமன்றத்தில் நம்ம கூட்டணி எம்பிக்கள் தீவிரமாக எதிர்த்தாங்க. ஏற்கனவே நடைமுறையில் இருக்கக்கூடிய நூறு நாள் திட்டத்திலேயே ஐம்பது நாள் கூட ஒன்றிய பாஜக அரசு ஒழுங்கா வேலை கொடுக்கறது இல்லை. ஏன்னா அதுக்கான நிதியை ஒழுங்கா விடுவிக்கிறது இல்லை. இந்த நிலையில ஐம்பது நாள் எப்படி மேஜிக் மாதிரி நூத்தி இருபத்தி நாட்களாக உயரும்? ஒன்றிய அரசு இந்த திட்டத்துக்கு ரெண்டரை மடங்கு கூடுதல் நிதி அளிக்க தயாரா இருக்கா? நூற்றி இருபத்தி நாள் அப்படின்னு ஒன்றிய பாஜக அரசு சொல்லி இருப்பதற்கு எந்த கேரண்டியும் கொடுக்கல. அது வெறும் மாயதான்.
ஒன்றிய பாஜக அரசு தன்னுடைய கடமையிலிருந்து நழுவி ஓடுது. கிராமப்புற மக்களை மொத்தமா கை கழுவி விடுது. இந்த திட்டத்தை உடனடியாக திரும்ப பெறணும். மறுபடியும் பழைய திட்டத்தை மகாத்மா காந்தி பேரிலேயே தொடர வேண்டும் என்று சட்டமன்றத்தில் நாம தீர்மானம் போட்டிருக்கிறோம். மக்களின் குரலுக்கு ஒன்றிய பாஜக அரசு கட்டாயம் செவி சாய்க்கணும். இல்லைன்னா மூன்று வேளாண் சட்டங்கள் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு போல இதுலையும் மக்கள் துணையோடு உங்கள் முடிவை வாபஸ் பெற வைப்போம்.
தொடர்ந்து தொழில் முதலீட்டு ஊக்குவிப்பு மற்றும் வர்த்தகத்துறை சார்பில் சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில் இருபத்தி எட்டு கோடி ரூபாய் செலவில் அறுநூறு தகவல் தொழில்நுட்ப வல்லுநர்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகளை உருவாக்கும் வகையில் அமைக்கப்பட்டுள்ள காரைக்குடி மினி டைடல் பூங்காவை திறந்து வைத்து இப்பூங்காவினை குத்தகைக்கு எடுத்துள்ள நம்ம ஆபீஸ், டெக்கிஸ் அண்ட் கியூஏடிஎஸ் ஆகிய நிறுவனங்களுக்கு தலா ஒதுக்கீட்டிற்கான ஆணைகளை வழங்கினார். முன்னதாக சிவகங்கை மாவட்டம் செட்டிநாட்டில் முன்னூற்று முப்பது ஏக்கர் பரப்பில் அமைந்துள்ள வேளாண்மை கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையத்திற்கு ரூபாய் அறுபத்தோரு கோடியே எழுபத்து ஒன்பது லட்சம் செலவில் கட்டப்பட்டுள்ள புதிய கட்டடங்களையும் அங்கு அமைக்கப்பட்டுள்ள அரங்கத்திற்கு பாரத ரத்னா விருது பெற்ற சி சுப்பிரமணியம் பல்நோக்கு அரங்கம் என்று பெயர் சூட்டி அவ்வரங்கத்தினையும் திறந்து வைத்து மாணவ மாணவியர்களுடன் கலந்துரையாடினார். பிப்ரவரி ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தாறு. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஒன்றிய பாஜக அரசின் நிதிநிலை அறிக்கை கருத்து தெரிவித்துள்ளார். அதில் ஒன்றிய பாஜக அரசின் நிதிநிலை அறிக்கை எதிர்பார்ப்புகளை பொய்யாக்கச் செய்து ஏமாற்றத்தை வழங்கி இருக்கிறது என்று தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டிற்கு என புதிய திட்டங்கள் எதுவும் பட்ஜெட்டில் இல்லை எனவும் அவர் கண்டனம் தெரிவித்துள்ளார். மேலும் தமிழ்நாட்டுக்கான சட்டமன்ற தேர்தல் நெருங்கி வரும் வேளையில் இந்த ஆண்டாவது ஒன்றிய பாஜக அரசின் கண்களுக்கு தமிழ்நாடு தெரியும், அவர்களது காதுகளில் நமது உரிமை குரல் விழும் என்று எதிர்பார்த்திருந்தோம். அந்த எதிர்பார்ப்புகளை பொய்யாக செய்து ஏமாற்றத்தை வழங்கி இருக்கிறது ஒன்றிய பாஜக அரசு என விமர்சித்துள்ளார். வழக்கமாக ஒன்றிய நிதியமைச்சர் வழங்கும் நிதிநிலை அறிக்கையில் இடம்பெறும் திருக்குறளும் இந்த முறை இடம்பெறவில்லை. தமிழ்நாட்டிற்கான எந்த முக்கிய திட்டங்களும் இடம்பெறவில்லை. மொத்தத்தில் ஏமாற்றம், ஏமாற்றம், ஏமாற்றம் என ஒன்றிய பாஜக அரசின் நிதிநிலை அறிக்கை குறித்து முதலமைச்சர் விமர்சித்துள்ளார்.